அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மனின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கூப்பிட்டதும் வந்திடுவாள் ஓடோடி, நம் குறைகளெல்லாம் போய்விடுமே பறந்தோடி. கூப்பிட்டதும் வந்திடுவாள் ஓடோடி, நம் குறைகளெல்லாம் போய்விடுமே பறந்தோடி. காப்பாளே நம்மை கனிவோடு, அந்த காளியம்மனை தொழுவோம் பணிவோடு. காப்பாளே நம்மை கனிவோடு, பத்ரகாளியம்மனை தொழுவோம் பணிவோடு. காளியம்மனை தொழுவோம் பணிவோடு. கூப்பிட்டதும் வந்திடுவாள் ஓடோடி, நம் குறைகளெல்லாம் போய்விடுமே பறந்தோடி. வேப்பிலைக்காரி வெற்றியுடன் பரிமளிப்பாள், நம் வேதனையாவும் துரத்தியே மகிழ்வளிப்பாள். வேப்பிலைக்காரி வெற்றியுடன் படியள பரிமளிப்பாள், நம் வேதனையாவும் துரத்தியே மகிழ்வளிப்பாள். சாப்பிட எல்லோர்க்கும் பாசத்துடன் படியளப்பாள். சாப்பிட எல்லோர்க்கும் பாசத்துடன் படியளப்பாள். இந்த ஜகத்தினில் சமதர்ம நெறி நீதிதனை வளர்ப்பாள். இந்த ஜகத்தினில் சமதர்ம நெறி நீதிதனை வளர்ப்பாள். ஜகத்தினில் சமதர்ம நெறி நீதிதனை வளர்ப்பாள். கூப்பிட்டதும் வந்திடுவாள் ஓடோடி, நம் குறைகளெல்லாம் போய்விடுமே பறந்தோடி. காப்பாளே நம்மை கனிவோடு, காப்பாளே நம்மை கனிவோடு, அந்த காளியம்மனை தொழுவோம் பணிவோடு. காளியம்மனை தொழுவோம் பணிவோடு. கூப்பிட்டதும் வந்திடுவாள் ஓடோடி, நம் குறைகளெல்லாம் போய்விடுமே பறந்தோடி. நன்றி, வணக்கம்.